Hi hello friends, welcome to GTS Nursery. இன்றைக்கி வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, December பூ collections and medicinal plant collections. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கனகாமரத்தில் ஒரு 3 கலர்ஸ் இருக்குது, ஓகேங்களா? ஸோ என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாமல் புதுசாக வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன பிளான்ஸ் வேணுமோ வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி புக் பண்ணிக்கலாம், ஓகேவா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது பார்த்தீங்கன்னா டிசம்பர் பூ வெரைட்டியில் நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 5 கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. என்னென்ன கலர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வைலட் கலர், நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா லைட் பிங்க் கலர், அடுத்து பார்த்தீங்கன்னா டார்க் பிங்க் ஆர் பர்பிள் கலர்னு சொல்லலாம், ஓகேங்களா? So purple colour. Next one பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர். ஒயிட் கலரில் வந்து ஃப்ளவர் இல்லை. ஸோ உங்களுக்கு பிளான்டிங் பண்ணிங்கன்னா ஒரு 15 டேஸில் வந்து உங்களுக்கு ஃப்ளவர் வந்துடும், அது மாதிரி தான் இருக்குது, ஓகேங்களா? அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வைலட் வித் ஒயிட், வைலட்டில் ஒயிட் கலர் ஷேடு வரும், அது மாதிரி ஒரு வெரைட்டி. ஸோ இது ரொம்ப குட்டி ஃப்ளவராக தெரியுது பாருங்கள். ஸோ இது பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய ஃப்ளவராக வந்துச்சுன்னா உங்களுக்கு நான் ஷார்ட்டில் அப்டேட் பண்ணுறேன். Violet with white mixed double colour December பூ. டோட்டலாக பார்த்தீங்கன்னா 5 கலர்ஸ் டிசம்பர் வெரைட்டி நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. ஸோ ஒரு பிளான்ட்டோட சைஸ்ன்னு எடுத்துக்கிட்டால் 1 kg கவரில் இருக்கும், உங்களுக்கு இந்த அளவுக்கு இருக்கும். நம்ம பார்த்தீங்கன்னா Mettur parcel service and professional கொரியரில் send பண்ணிகிட்ருக்கோம். மேட்டூர் பார்சல் சர்வீஸ் அப்படிங்கிறது ஒரு பாக்ஸில் 1 kg cover collections அப்படின்னா ஒரு 20-25 பிளான்ட்ஸ் வைக்க முடியும். இதுவே ப்ரொஃபஷ்னல் கொரியரில் வாங்குறீங்கன்னா வெயிட் கணக்கு. ஸோ ஒவ்வொரு பிளான்ட்டும் 1 kg வரும். உங்களுக்கு வித்து சாயிலோடு வேணும்னா உங்களுக்கு கொரியர் சார்ஜ் எக்ஸ்ட்ராவாக வரும். சாயில் ரிமூவ் பண்ணி சென்ட் பண்ணுறோம் அப்படின்னா உங்களுக்கு கொரியர் சார்ஜ் கம்மியாக தான் வரும், ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட்டு என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு இது பார்த்தீங்கன்னா நார்மல் ஆரஞ்சு கலர் கனகாமரம். நம்ம பார்த்தீங்கன்னா லேண்ட்லலாம் பிளான்டிங் பண்ணுவோம்ல, ஸோ மார்க்கெட்டிங்கில் அதிகமாக போகிற வெரைட்டி இந்த கனகாமரம் தான். இது பார்த்திங்கன்னா ஹைப்ரிட் வெரைட்டி. ஸோ உங்களுக்கு ஃப்ளவர் நிறைய கொடுக்கும். நாட்டு கனகாமரத்தை விட இந்த ஹைப்ரிட் வெரைட்டி கனகாமரம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறைய பூக்கள் கொடுக்கும், நிறைய ஹீல்டு கொடுக்கும். அது மாதிரி ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். இதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1 kg கவரில் இருக்குது. அடுத்து இது பார்த்தீங்கன்னா மஞ்சள் கனகாமரம். மஞ்சள் கலரில் கனகாமரம் பார்த்துருக்கீங்களா? ஸோ ரொம்ப ரேரு. இப்போ நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா மஞ்சள், ரெட்டு, நார்மல் ஆரஞ்சு கலர் 3 கலர் இருக்குது.
அடுத்து பார்த்தீங்கன்னா டார்க் ரெட் கலர், நல்லா பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ரெட்டிஷான ஒரு கலரில் கனகாமரம். செம்ம சூப்பரான வெரைட்டி. மினிமம் ஸ்டாக் மட்டும்தான் அவைலபிள். ஸோ உங்களுக்கு வேணும்னா டக் டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக நம்ம பார்க்குறது மெடிஷ்னல் பிளான்ட்ஸ். மெடிஷ்னல் பிளான்ட்ஸில் லெமன் கிராஸ் அவைலபிள் இருக்குது. லெமன் கிராஸ் இது பார்த்திங்கன்னா டீ போடுறதுக்கு அதிகமாக யூஸ் பண்ணுற ஒரு சூப்பரான வெரைட்டி. அடுத்து பார்த்தீங்கன்னா கேசவர்தினி. இது பார்த்தீங்கன்னா ஹேர் க்ரோத்துக்கு ரொம்ப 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 முக்கியமான ஒரு பொருள். ஹேர் க்ரோத்துக்கு அந்த ஹேர் ஆயிலில் இருக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம எடுத்துக்கிறது என்ன அப்படின்னா கேசவர்தினி தான். ஓகேங்களா? ஸோ கேசவர்தினி நம்ம எண்ணெயில் போட்டு காய்ச்சி அதை வந்து எடுத்து எண்ணெயாக சேல் பண்ணுறாங்க. ஸோ கேசவர்தினி மட்டும் இல்லாமல் அது கூட நிறைய மெடிசினல் பிளான்ட்ஸ் எல்லாம் வந்து யூஸ் பண்ணி போடுவாங்க. ஓகேவா? கேசவர்தினி பிளான்ட்டில் பார்த்தீங்கன்னா சின்ன பிளான்ட்டு பெரிய பிளான்ட் ரெண்டுமே இருக்குது. ஸோ இது சின்ன பிளான்ட்டு, கேசவர்தினி பிளான்ட்டில் இருக்கக்கூடிய சின்ன பிளான்ட்டில் இருக்கக்கூடிய சைஸ், அதாவது கவர் பிளான்ட்டு. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கேசவர்தினிலேயே வந்து பாட்டில் இருக்கிற பிளான்ட்டோட சைஸ் பார்த்துக்கோங்க. கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கும் உங்களுக்கு, பாட்டில் இருக்கும். ரொம்ப ஈஸி மெயின்டெனன்ஸ், நல்ல க்ரோத் வருது. அடுத்ததாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ரோஸ்மெரி. இதுவும் பார்த்தீங்கன்னா ஹேர் க்ரோத்துக்கு ரொம்ப ரொம்ப ட்ரெண்டிங்கில் rosemary hair oil, rosemary water அப்படின்னு சொல்லிலாம் ஹேர் க்ரோத்துக்கு ரொம்ப ட்ரெண்டிங்கில் போய்கிட்டு இருக்கிற ஒரு வெரைட்டி இது பார்த்தீங்கன்னா ரோஸ்மெரி. ஓகேங்களா? ரொம்ப நல்ல ஃப்ராக்ரன்ஸ் இருக்கும். இது பாட்லேயும் அவைலபிள் இருக்குது. அதுவே பார்த்தீங்கன்னா ஸ்மால் பிளான்ட்ஸும் அவைலபிள் இருக்குது. ஸ்மால் பிளான்ட்ஸ் பாருங்கள், இந்த சைஸில் இருக்கும். நெக்ஸ்ட்டு நம்ம பார்த்துட்டு இருக்குது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ளவரிங் ஸ்டேஜில் மைசூர் மல்லி, மெட்ராஸ் மல்லி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சூப்பரான வெரைட்டி, நல்ல ஃப்ராக்ரன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு ஜாஸ்மின் வெரைட்டி. பஞ்ச் பஞ்சாக பஞ்ச் பஞ்சாக உங்களுக்கு சூப்பராக பூக்கும். ஸோ ஃப்ளவரிங் ஸ்டேஜில் பிளான்ட்ஸ் அவைலபிள் இருக்குது. செம்ம சூப்பரான ஒரு வெரைட்டி, ரொம்ப ரொம்ப ரேர் வெரைட்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்ததாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஃப்ளவரிங் ஸ்டேஜில் தாங்க இருக்குது. இதுவும் சேஞ்சிங் ரோஸ், அதாவது காலையில் ஒரு கலராகவும் ஈவினிங் டைமில் ஒரு கலராகவும் இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான வெரைட்டி. செம்பருத்தி மாதிரி, அடுக்கு செம்பருத்தி எப்படி இருக்குமோ அது மாதிரி ப்ளூம் ஆகும் உங்களுக்கு. மார்னிங்கில் ஒயிட் கலராக இருக்கும், மதியத்துக்கு மேலே உங்களுக்கு பிங்க் ஷேடு வரும். செம்ம சூப்பராக இருக்கும், நிறைய பூக்கும். அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஸ்ட்ராபெரி. ஸ்ட்ராபெரி பிளான்ட்ஸும் ரொம்ப ரொம்ப சூப்பராக ஹெல்த்தியான பிளான்ட்ஸு, ரொம்ப ஃப்ரெஷ்ஷான plants, fruiting stage plants available இருக்குது. நெக்ஸ்ட்டு நம்ம பார்த்துட்டு இருக்கிறது தவணம் மறிக்கொழுந்து அப்படின்னு சொல்வீங்களா, ஸோ அந்த வெரைட்டி தான் உங்களுக்கு செம்ம சூப்பராக இருக்கும். ஜாஸ்மின் ஃப்ளவரில் நடுவில் வச்சு கட்டுறதுக்கு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாலை கட்ட அதிகமாக யூஸ் பண்ணுற ஒரு சூப்பரான வெரைட்டி. ஒவ்வொரு பிளான்ட்டும் நல்ல பெரிய பெரிய பிளான்ட்டாக, நல்ல பெரிய பிக் சைஸ் பிளான்ட்ஸும் அவைலபிள் இருக்குது. இதுலேயே பார்த்தீங்கன்னா ஸ்மால் சைஸ் பிளான்ட்ஸும் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. பிக் சைஸ் பிளான்ட்ஸு 5 kg கவரில் இருக்குது. ஸ்மால் சைஸ் பிளான்ட்டு 1 kg கவரில் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஸ்மால் சைஸ் 1 kg கவரில் இருக்கக்கூடிய மறிக்கொழுந்து பிளான்ட்.
அடுத்ததாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மருகு. மருகு 5 kg கவரில் எவ்வளோ பெருசாக இருக்குதுன்னு சொல்லி பாருங்கள். நல்ல பெரிய பெரிய பிளான்ட்ஸ், பிக் சைஸ் பிளான்ட்ஸும் அவைலபிள் இருக்குது. எனக்கு வளர்க்க தெரியாது அப்படிங்கிறவங்க கொஞ்சம் பெரிய சைஸ் பிளான்ட்ஸ் வாங்கி வளர்த்துக்கோங்க. இல்லை ஸ்மால் சைஸாக இருந்தாலும் என்னால் வளர்க்க முடியும்னா 1 kg கவரில் இருக்கிற பிளான்ட்ஸ் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஜாதி மல்லி. ஜாதி மல்லியில் வந்து ஃபுல் பியூர் ஒயிட்டு கேட்டிருந்தீங்க நிறைய பேர். ஸோ மினிமம் ஸ்டாக் கொண்டு வந்திருக்கும். எல்லாமே வந்து மொட்டுக்கள் ஸ்டார்ட் ஆகிற ஸ்டேஜ்லேயும் பூக்களோடையும் இருக்குது. அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பெப்பர்மெண்ட்டு, விக்ஸு துளசி, மின்ட்டு துளசி அப்படின்னு சொல்லுவோம். சாக்லேட், மின்ட்டு சாக்லேட்டோட ஸ்மெல். இந்த லீப்ஸை, ஒரு லீப்ஸை இப்படி கட் பண்ணி எடுத்து கசக்கி முகந்திங்கனாவே உங்களுக்கு சாக்லேட்டோட அந்த மின்ட்டு சாக்லேட்டோட ஸ்மெல் உங்களுக்கு நல்லாவே தெரியும். அது மட்டும் இல்லை, இது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மெடிஷ்னல் பிளான்ட்டு. ஸோ சளி பிரச்சனை, தலைவலி பிரச்சனை இருக்கிறவங்களாம் வந்து தண்ணியில், சுடு தண்ணி நல்லா கொதிக்கிற தண்ணியில் போட்டு ஆவி பிடிக்கலாம். இந்த லீவ்ஸை எடுத்து சாப்பிட்லாம். குழந்தைங்களுக்கு இந்த லீவ்ஸை கசக்கி முகர வைக்கலாம். அந்த மாதிரி நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது இந்த மின்ட்டு துளசியில். அடுத்ததாக நம்ம பார்த்துட்டு இருக்குது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீனி துளசி, ஸ்டீவியா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வெரைட்டி. இது பார்த்திங்கன்னா சுகர் பேஷண்ட் மட்டும் இல்லை, நார்மலாக இருக்கிறவங்களும் மார்னிங் ஒன்று ஈவினிங் ஒன்று சாப்பிட்டா இந்த இன்சுலின் ப்ராப்ளம் இருக்கிறவங்க எல்லாமே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சுகர் சர்க்கரையை விட இன்னும் டேஸ்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு லீஃப் தான். ஒரு லீவ்ஸ் எடுத்து வாயில் போட்டோன்னா அவ்வளோ டெம்டடாக இருக்கும். அடுத்ததாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பப்பாயா. ஸோ பப்பாளி செடி. நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது தூதுவளை. சின்ன குழந்தைங்கள்லேருந்து எல்லாருக்குமே கொடுப்பாங்க. இந்த லீவ்ஸை வந்து எடுத்து கசக்கி அதில் கொஞ்சமாக உப்பு போட்டு குழந்தைங்களுக்கு கொடுத்தா அந்த குழந்தைங்களுக்கு சளி அதிகமாக இருந்தால் குறையும் அப்படின்னு சொல்லுவாங்க. பெரியவங்களும் வந்து சட்னி அரைச்சி சாப்பிட்லாம். நல்ல நல்ல ஒரு இருமல் சளிக்கெல்லாம் ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி தான் இது தூதுவளை. அடுத்ததாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஹைப்ரிட் பாரிஜாதம். ஸோ உங்களுக்கு நல்ல பெரிய பெரிய ஃப்ளவராக கொடுக்கக்கூடிய ஒரு வெரைட்டி. நெக்ஸ்ட் இது பார்த்தீங்கன்னா பவளமல்லி. முன்ன டைம் நான் என்கிட்ட ஸ்டாக் இல்லாமல் இருந்துச்சு, நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க. செம்ம ஃப்ராக்ரன்ஸ் இருக்கும். அதோட பேருக்கு தகுந்த மாதிரியே காம்பு நல்லா ஒரு ஆரஞ்சு பவள கலரில் இருக்கும். மேலே மொட்டு வந்து உங்களுக்கு ஒயிட் கலர் சாண்டல் கலர் மாதிரி வரும். சூப்பராக இருக்கும். நைட்டில் செம்ம ஃப்ராக்ரன்ஸ் இருக்கும். சாமிக்கு ரொம்ப ரொம்ப உகந்த ஒரு ஃப்ளவர் வெரைட்டி அப்படின்னு சொல்லலாம். கோவில் கிட்டலாம் வைக்கிறீங்க, இல்லை உங்களுக்கு வீட்டுக்கிட்டேயே வச்சு வளர்த்து டெய்லி நீங்கள் சாமி கும்பிட்றீங்க அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நல்ல ஒரு ஃப்ராக்ரன்ஸு, கோவிலில் என்ன ஒரு வாசம் இருக்குமோ அந்த வாசம் உங்கள் வீட்டு தோட்டத்துலேயுமே இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு ஒரு திருநீரோட ஸ்மெல்லு இந்த செடியில் இருக்கும், இந்த ஃப்ளவர்ஸில். நெக்ஸ்ட் இது பார்த்தீங்கன்னா மலராத நந்தியாவட்டம். நந்தியாவட்டத்தில் நம்மக்கிட்ட வந்து ஒரு 3 வெரைட்டி அவைலபிள் இருக்குது. இந்த ஃப்ளவர் பார்த்திங்கன்னா ஒரு வாரம் ஆனாலும் இந்த பூ இந்த மொட்டாவே தான் இருக்கும், உங்களுக்கு மலரவே மலராது செடியிலேயே விட்டு வச்சுருந்தாலும். மலராத நந்தியாவட்டம் அதிகமாக பார்த்தீங்கன்னா பிரைடலுக்கு யூஸ் பண்ணுறாங்க. கல்யாண பொண்ணுங்களுக்கு மேக்கப் பண்ணுறதுக்கெலாம் இந்த பூ தான் யூஸ் பண்ணுவாங்க. சாரீக்கு மேட்சாக கலர் பண்ணி பூ டெக்கரேட் பண்ணுவாங்க இல்லை, ஸோ அந்த ஃப்ளவர் வெரைட்டி தான் இது. நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது டெசி வெரைட்டி. டெசியில் பார்த்தீங்கன்னா purple colour and violet colour ரெண்டு கலர் அவைலபிள் இருக்குது. அடுத்தது நம்ம பார்த்துட்டு இருக்கிறது கோரல் வைன் ஃப்ளவர். இது பார்த்திங்கன்னா ஒரு கிரீப்பர் வெரைட்டி. ஸோ உங்களுக்கு சூப்பராக ஃப்ளவர் கொடுத்துக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு variety. White colour and pink colour ரெண்டும் அவைலபிள் இருக்குது. நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது என்னென்னா கொடி சம்பங்கி. கொடி சம்பங்கி பிளான்ட்ஸ்லாம் நிறைய பூக்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி. நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது மணி பிளான்ட். மணி பிளான்ட்டில் பார்த்தீங்கன்னா golden colour and green colour ரெண்டு கலர் அவைலபிள் இருக்குது. நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது இட்லி பூ. ஹெக்ஸோரால white colour, white colour minimum stock தான் இருக்குது. ஹைட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 4 ஃபீட் இருக்குது. அடுத்து இது பார்த்தீங்கன்னா ஹெக்ஸோரால ரெட் கலர், பெரிய சைஸாக பூக்கிற ஃப்ளவர் வெரைட்டி இது ரெண்டும். அடுத்து இது பார்த்தீங்கன்னா அத்தி செடி. ஸோ அத்தியில் வந்து ஃப்ரெஷ் பிளான்ட்ஸ் ஸ்டாக் வந்திருக்கு, ரொம்ப சூப்பராக இருக்குது. ரெட் பீனோ அத்தி, சின்ன செடியிலேயே காய் வரக்கூடிய ஒரு சூப்பரான வெரைட்டி. அடுத்து இது பார்த்தீங்கன்னா மிளகு செடி. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 30 பிளான்ட் கொண்டு வந்தால் எல்லாமே ஸ்டாக் அவுட். ஒரு 10 பிளான்ட்ஸ் பக்கம் இருக்குது. எல்லாம் காயோடி அவைலபிளாக இருக்குது. செடி மிளகு, செடி மிளகு தான் உங்களுக்கு சீக்கிரமாக ஹீல்டு கொடுக்கும் கொடி மிளகை விட. அடுத்தது நம்ம பார்த்துட்டு இருக்கிறது கிருஷ்ண கமலம். கிருஷ்ண கமலத்தில் பார்த்தீங்கன்னா violet colour and red colour ரெண்டு கலர் அவைலபிள் இருக்குது. அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பிங்க் கலர் ஜாதி மல்லி. நெக்ஸ்ட் இது பார்த்தீங்கன்னா நாகதாளி. பாம்பு பிரச்சனை உங்களுக்கு அதிகமாக இருக்குது அப்படின்னா, பூச்சி புழுக்கள் அதிகமாக இருக்குன்னா இந்த பிளான்ட்ஸை நீங்கள் வந்து உங்கள் தோட்டத்தில் வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த பாம்பு பிரச்சனைலாம் இருக்காது. செம்ம ஸ்மெல்லு இருக்கும், யாருக்குமே பிடிக்காத ஒரு ஸ்மெல்லாக இருக்கும், புழு பூச்சிகளுக்கும் சேர்த்து. டேசியில் ஒயிட் கலரும் அவைலபிள் இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஜாஸ்மின் வெரைட்டிலாம் இருக்குது. அடுத்த வீடியோவை அப்டேட் பண்ணுறேன் உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா honeysuckle creeper variety, yellow with white கலரில் ஃப்ளவர் ப்ளூம் ஆகும். செம்ம ஃப்ராக்ரன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான வெரைட்டி. நெக்ஸ்ட் இது பார்த்தீங்கன்னா Spices variety. So இதெல்லாமே வந்து அடுத்த வீடியோவாக உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். ஓகேங்களா? வீடியோ ரொம்ப லென்த்தாக போகுது. ஸோ நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ் நம்மக்கிட்ட இருக்குது. என்னென்ன இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம வாட்ஸ்அப்பில் ஒரு ஹாய் மெசேஜ் கொடுத்தீங்கன்னாவே உங்களுக்கு வந்து welcome message வரும். அதுலேயே வாட்ஸ்அப் கேட்லாக் லிங்க் இருக்கும். அதில் பார்த்து நீங்கள் சூஸ் பண்ணி பிளான்ஸ் என்னென்ன வேணுமோ ஆர்டர் பண்ணிக்கலாம். Okay, bye, thank you.